வணக்கம். நெல்லியடி போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் போலீஸ் சார்ஜன் ஐம்பத்தி ஒன்பது முன்னூற்று பதினொன்று கலன்சுரி என்பவர் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலிருந்து நெல்லியடி போலீஸ் நிலையத்தில் உள்ள சமையல் பிரிவில் கடமையாற்றி வருகின்றார். இவர் நெல்லியடி பிரதேசத்தில் இருக்கும் போதைப்பொருள் வியாபாரிகள், திருடர்கள், கள்ளமாடு மற்றும் கள்ள மண் வியாபாரிகளுடன் நெருங்கிய தொடர்பு வைத்திருப்பதாகவும் அவர்களின் மாதாந்தம் கையூட்டல்களை பெற்று நெல்லியடி ஓஏசி ரோஹான் என்பவருக்கும் அதில் ஒரு பங்கை கொடுத்து வருவதாகவும் தெரிய வந்துள்ளது. இவர் நெல்லியடி பிரதேசத்தை போதைப் பொருள் நிறைந்த பிரதேசமாக மாற்றுவதற்கு உடந்தையாக இருந்து வருகின்றார். கடந்த எட்டாம் மாதம் நெல்லியடி பிரதேசத்தின் துன்னாலை கிராமத்தில் வசிக்கும் போதைப் பொருள் சூது மற்றும் கள்ளமாடு பிடிக்கும் நபர் ஒருவரிடமிருந்து இருபதாயிரம் ரூபாவை கையூட்டலாக பெறும் போது எமது புலனாய்வு ஊடகவியலாளர்களிடம் கையும் மெய்யுமாக பிடிபட்டுள்ளார். இவ்வாறு நெல்லியடி ஓஏசி ரொஹான் மீது பெருந்தொகையான குற்றச்சாட்டுகள் முன்வந்துள்ளன. பாரிய குற்ற செயல்களில் ஈடுபடும் இவரை கைது செய்வதுடன் சொத்து முடக்கம், பதவி நீக்கம் போன்ற சட்ட நடவடிக்கைகளை உடனடியாக மேற்கொள்ளுமாறு நெல்லியடி வாழ் மக்கள் சார்பாகவும் Thinakaran சார்பாகவும் கோரிக்கை விடுக்கின்றோம். இதேபோன்று இன்னும் பல குற்றவாளிகள் இருக்கின்றனர். அவர்கள் தொடர்பான விடயங்கள் வெகு விரைவில் வெளிக்கொணரப்படும். குற்றத்தை அம்பலப்படுத்துவோம், குற்றமற்ற நாட்டை உருவாக்குவோம். தொடர்ந்தும் Thinakaran ஓடு இணைந்திருங்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Thinakaran டாட் காம். உங்கள் வர்த்தக விளம்பரங்கள் மற்றும் அறிவித்தல்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் சென்றடைய குறைந்த கட்டணத்தில் பதிவிட முடியும். உங்கள் பிரதேசங்களில் நடைபெறும் செய்திகள் மற்றும் நிகழ்வுகளை அனுப்பும் பட்சத்தில் அவை பதிவேற்றப்படும். குற்ற செயல்கள் மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகளை ஆதாரங்களுடன் எமக்கு அறிய தரும் பட்சத்தில் அதனை அம்பலப்படுத்துவதுடன் தகவல் வழங்குபவர்களின் ரகசியம் பாதுகாக்கப்படும். இதுவோ தனியார் ஊடகமாகும்.